இந்த வலிமாவுடைய பகுதி பொதுவாகவே உலக வளமையிலேயே திருமணத்துக்கு பின்னால் விருந்தளித்தல் அப்படி என்கின்ற வளமை இருந்து வருகிறது. இந்த வலிமா என்பதும் அதே அமைப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை சொல்வதற்கு முன்னாலே அந்த சமுதாயத்திலே இருந்த அரபுகளுடைய வளமைகளிலும் ஒன்று. திருமண விருந்து என்பது ஒரு புதிய ஒரு அம்சம் அல்ல. சமுதாய வளமையில் இருந்த ஒன்றை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது சமுதாயத்தில் இருந்தவைகளை இஸ்லாம் வலியுறுத்திய அம்சங்கள் என்று. அதில் ஒன்றுதான் இந்த வலிமா அப்படின்னு சொல்றது. வலிமா என்றது அரபுடைய வளமையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு, உணவு, விருந்து, ஓம்பல் எல்லாத்துக்குமே வலிமான்னு சொல்லப்படும். திருமண சாப்பாட்டுக்கு மட்டும் தனியாக சொல்றது இல்லை. வலிமா உதாரணமாக வலிமத்துல் அசதுன்னுவாங்க. சிங்கத்துடைய வலிமாண்டா ஒரு மான வேட்டையாடி இருந்தால் அதுக்கு பேர் என்ன? அது ஒரு வலிமா தான் அது வளமையில. அதே போல் அல் வலா இம் அப்படி என்று சொல்லி என்ன இப்னு தூலுண்ட ஒரு புத்தகம் இருக்குது. வலா இம் அப்படின்னா வலிமாக்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அதுல எல்லாம் கொண்டு வருவார். அக்கீக்கா சாப்பாடை கொண்டு வருவார், மற்ற மற்ற சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வருவார். அது பேர் அல் வலா இம் அப்படின்னு. அப்போ இந்த எல்லா கருத்துலையும் வலிமா அப்படி என்று சொல்றது யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதே நேரம் வலிமா அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டால் அது திருமண விருந்தை தான் என்ன செய்யும், குறிக்கும். வலிமான்ற சொல்லுக்கு எல்லா விருந்துகளுடைய அர்த்தங்கள் இருந்தாலும் சரி, வலிமாண்டு பொதுவாக சொல்லப்படுற நேரத்தில் வந்து அது வந்து திருமண விருந்தை தான் என்ன செய்யும், திருமண விருந்தை தான் அது குறிக்கும். எனவே வலிமா அப்படி என்று சொல்றது கல்யாணத்துல கொடுக்கப்படக்கூடிய அந்த சாப்பாட்டுக்கு தான் வலிமான்னு சொல்றது. ஆனால் எங்களோட சமுதாயத்துல ஒரு வளமை ஒன்று என்னென்னா, கல்யாண சாப்பாடு வேற, வலிமா வேற. கல்யாண சாப்பாடு தமிழ்ல கொடுக்கறது, வலிமா அரபுல கொடுக்கறது. விளங்கிட்டா? இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. அப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன் அது இங்கிலீஷ்ல கொடுக்குறது. இப்படி மூணு விதமான மெத்தட்ல என்ன செய்யறாங்க. நாங்கள் கல்யாண சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் போறது இல்லை, வலிமாக்கு தான் போறதுன்ற. அது என்ன அரபுல போறது தமிழ்ல போகாம? அப்போ அது வந்து ஒரு சொல் வித்தியாசம்ன்றது விளங்கல. அது ஏன் அப்படி உருவாகிச்சுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குதான். அதாவது வீண் விரயங்களோட இஸ்லாம் சொல்லாத வழி விருந்துகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் சுன்னத்தான முறையில் கணவன் மட்டும் என்ன, அதாவது அந்த மணமகன் தரப்பார் கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடு ஒன்று இருக்குது என்றதை நம்ம அறிமுகப்படுத்துகிற டைம்ல ஹதீஸ்ல வரக்கூடிய வலிமா என்ற வார்த்தையை சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்தினதுனால மக்கள்கிட்ட வந்து சரியான திருமண விருந்துன்றது வலிமா தான் அப்படின்ற ஒரு அந்த பயன்பாடு வந்துட்டு அது ஒரு காலத்துக்கு ஓகே ஆக இருந்தாலும் சரி, இப்ப கட்டாயமானுடைய விளக்கம் எங்களுக்கு என்ன செய்யணும், தெரிஞ்சாகணும். அப்ப அந்த நேரத்துல அது ஓகே. இப்பயும் மக்கள் எப்படி பழகிட்டாங்கன்னு சொன்னா, கல்யாணம் வந்து ஒரு 500 சகன், வலிமா 50 சகன்.
கல்யாணம் வந்து ஒரு 500 சகன், பொன் வீட்டு சாப்பாடு ஒரு 500 சகன் கொடுப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டு சாப்பாடுன்னு சொல்லி ஒரு 500 சகன், வலிமான்ற ஒரு பகுதி என்னது ஒரு 50 சகன், இந்த தாடி வச்சு ஜுப்பா போட்டு 5 நேரம் தொழுவுறாக்களுக்காக வேண்டி ஒரு வலிமா. வலிமா தான். நீங்கள் ஒன்றும் யோசிக்கான ஆடல் பாடல் டான்ஸ் அதெல்லாம் இருக்காது, ஃபோட்டோஸ் அதெல்லாம் இருக்காது, ஆண்கள் பெண்கள் வேறு தான் அப்படின்னு அவங்களுக்காக வேண்டி, அந்த மார்க்கத்தோடு வந்து தின்றவங்களுக்காக வேண்டி ஒரு சாப்பாடு. அதுக்கு முந்தின நாளும் அடுத்த நாளும் என்னது களை கட்டி இருக்கும். அந்த நாள் வந்து இவங்களுக்கு தீன்தாரிகள், அவங்க பேர் விளங்கிட்டா, தீன்தாரிகளுக்கான என்ன ஒரு உணவு விருந்து அப்படின்னு வலிமான்னு வச்சுக்கிறேன். இதெல்லாம் வலிமா. இது வலிமான பேருக்குள்ள இது வந்தாலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வலிமான்னு சொல்றது இப்படி ஒரு சிஸ்டத்துல நடக்கிறது அல்ல. வலிமான்றது கல்யாணத்துல நீங்க கொடுக்கிற எல்லா சாப்பாட்டுக்கு பேரும் வலிமா தான். அது எத்தனை கொடுத்தாலும் வலிமா தான். சரியான வலிமாவும் இருக்கு, பிழையான வலிமாவும் இருக்கு. இப்படித்தான் நினைக்கணும். வலிமாண்டாலே சுன்னத்தான பேரை நினைச்சிடப்படாது. சரியான வலிமாவும் இருக்குது, பிழையான வலிமா இருக்கு. உதாரணமா ஒரு சாப்பாட்டுல வந்து டான்ஸு கூத்து எல்லாம் இருக்குன்னு வைங்களேன், எங்களை சமுதாயம் அதுக்கு வலிமான்னு சொல்லாது, அதுக்கு கல்யாண சாப்பாடுன்னு சொல்லும். ஆனா இஸ்லாமிய அடிப்படையில அது மார்க்கத்துக்கு முரணான வலிமா சொல்றதா இதான். மார்க்கத்துக்கு முரணான வலிமா, வலிமான்னு சொல்லாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அது கல்யாண சாப்பாடுன்னு சொல்லுங்கன்றாங்க. அப்படி இல்லை, அரபி எப்படி சொல்லுவான்? அரபி வந்து கல்யாண சாப்பாடுன்னு சொல்லணுமே, அவன் எப்படி சொல்லுவான்? அப்ப அவன் வழிபாடு தான் என்ன செய்யணும், அவன் சொல்லணும். அப்போ அவனுடைய பார்வையில வலிமா வலிமா. நாங்க தமிழ் எங்களுக்கு ரெண்டு மொழியும் தெரிஞ்சு சொல்லி தப்பிட்டோம், இதை வந்து கூடாதுன்னு அது கூடுமாட்டோம். அவன் ரெண்டு மொழியும் தெரியாது, அப்ப அவன் அரபுல தான் சொல்லி ஆகணும். அப்ப அரபுல சொல்லி ஆகணும்னு சொன்னா இது வந்து குர்ஆன் சுன்னாக்கு முரணான ஒரு வலிமான்னு தான் அவன் என்ன செய்யணும், சொல்லணும். இது மார்க்கம் ஏத்துக்கண்ட வலிமா, இது மார்க்கத்துக்கு முரணான வலிமா. அதே மாதிரி தான் நம்ம தமிழ்ல அந்த அரபு வார்த்தையை பயன்படுத்துறதாக இருந்தா இந்த மாதிரி என்ன செய்யணும், சொல்லணும். ஆனா நமக்கு தெரியாம சில சந்தர்ப்பத்தை அந்த மொழி கலவை ஒன்று ஏற்படும். இப்ப பேப்பர் தாள்ண்டுவோம், நடு சென்டர்ண்டுவோம், விளங்கிட்டா? நடுண்டா சென்டர் தா, விளங்கிட்டா? அதே போல பேப்பர்ண்டா தாழ்த்தா, கம் ஒட்டுறதுன்னு சொல்லுவோம், கம்மண்டா ஒட்டுறதாண்டு, அந்த மாதிரி கொஞ்சம் சொற்கள் இருக்குது. இந்த பயன்பாடு மாதிரி வலிமா அப்படி என்று கெச் பிடிக்கிறது, விளங்கிட்டா? கெச்சட்டா பிடிக்கிறது தான். அப்போ இது ஒரு அந்த சொல்லு வந்து அப்படி ஒன்று ஒன்று கலக்கிற ஒரு தன்மை ஒன்று இருக்குது. லிங்குவிஸ்டிக் அப்படின்ற ஒரு துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் சொற்கள் சம்பந்தமான பயன்பாடுகள் சம்பந்தமா நிறைய இருக்கும் லிசானியாத்துண்டு. இதுல மாதிரி இந்த சொற்கள் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்ததுல வலிமாவுடைய பயன்பாடு வந்து எங்களுக்கு என்னது, அதாவது சரியான இதுக்கும் இது வந்து தவறான இதுக்கும் பயன்படுத்தும். கல்யாண சாப்பாடுக்கு அவங்க வரமாட்டாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, மார்க்கம் எங்களுக்கு மாதிரியும் வலி அவங்களுக்கு வேற, அவங்க ரெண்டு மூணு மார்க்கத்தை பின்பற்ற மாதிரியும் நீங்க தைரியமா வரலாம், பிரச்சனை இல்லை. வலிமா அடிப்படையில் நாங்க எதுவும் நீங்க எந்த மார்க்கம், நீங்க உங்களோட மார்க்கத்தானா, அப்ப அவங்க எதுவும் செய்வாங்களா? எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பகுதி அவங்க செஞ்சு வச்சுக்கிறாங்களா வந்து உட்கார்ந்துட்டு போறதுக்கு. அப்போ ஒரு வேறொரு மதம் மாதிரியே நம்மளை என்ன செய்வாங்க, அந்த வலிமால டீல் பண்ணுவாங்க. கல்யாண விஷயத்தை நீங்க பாருங்க, மார்க்கத்தோடு உள்ளவங்களை வேறொரு மெத்தட்ல டீல் பண்ணுவாங்க. ஏன்னா அதை பெரும்பாலும் 90% மார்க்கம் பேசுறவங்க காணாம போற இடங்கள்ல அது உண்டு. எவ்வளவுதான் இஸ்லாம் அது இதெல்லாம் பேசிட்டாலும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில நடைபெறும் எல்லாம் சொல்லிட்டாலும் அங்க என்ன செஞ்சிருவாங்க, காணாம போறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அப்ப அதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க எப்படி விரும்புறீங்களோ அது மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வலிமா என்ற வார்த்தை வந்து முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது எல்லா விதமான உணவுகளுக்கும் சொல்லப்படும். அரபுல வந்து திருமண இதுக்கு குறித்து சொல்லப்படுற வழமை உண்டு. அந்த அடிப்படையில் தமிழ்ல நம்ம சொன்னோம்னா மார்க்கத்துக்கு முரணானது வலிமா தான், மார்க்கத்துக்கு உடன்பட்டதும் வலிமா தான். நடக்கிற இதை வச்சு தான் என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிறோம். இது ஏன் நம்ம கட்டாயம் உணர்த்த வேண்டியிருக்கேன்டா, இல்லை இப்படி நம்ம சொல்ல விட்டுறலாம் தானே, எப்படி நல்ல சரியான முறையில் நடக்கிறதுக்கு வலிமான்னு சொல்லட்டும், பிள்ளையா நடந்தா வலிமா இல்லைன்னு சொல்லட்டும், அப்ப அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளமா இருக்கும் தானே அப்படின்னு விட்டுறலாம் தான். ஆனா ஒரு காலம் வரலாம் என்னண்டா, வலிமா என்று நடத்தி வலிமான்ற பேரை போட்டுருவாங்க, வேண்டியதை செய்யலாம் அப்படின்னு ஆகிரும். வலிமா தானே நடந்துச்சு, வேண்டியதை செய்யலாம்னு ஆகிரும். ஏன்னா வலிமாண்டா நல்லதுக்கு அடையாளம் உண்டு. எங்களுக்கு பேர் அடையாளமா என்ன செய்யப்படாது இருக்கல. இப்ப தௌஹீத் என்ற பேர்ல இப்ப என்னது முஃதஸிலா கொள்கை அந்த இந்த கொள்கையெல்லாம் போற மாதிரி அந்த பேரை மட்டும் வச்சு நம்ம அடையாளம் என்றைக்கு எடுத்துட்டு விஷயத்தை மட்டும் வச்சு தான் என்ன செய்யணும், அடையாளமா எடுக்கணும். அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துன்னு ஒரு காலத்துல நல்லதுக்கு சொன்னோம், இப்ப சுன்னத்து வல் ஜமாத்துன்னு வச்சுட்டு யாரு சரியா? அந்த மாதிரி பேரை மட்டும் வச்சு அடையாளமா என்றைக்கும் எடுத்துட்டு போயிடக்கூடாது. அடையாள பேர்கள் சில டைம்ல அழிஞ்சு போயிரு, அது தவறான இதுக்கு வழிகாட்டலுக்கு வாய்ப்பாகவும் இருக்கும். அதனால அடையாள பேர் அப்படி சொல்றதுக்கு நாம் பயன்படுறதுக்கு விட்டுறது பிரச்சனை இல்லை. வலிமாண்டா சரி, சரியானதுக்கு வலிமாண்டும் பிள்ளையானதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு பயன்பாட்டுல விடுறது பிரச்சனை இல்லை. ஆனா விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க சொல்ற பிரச்சனை இல்லை, ஆனா இதுதான் விளக்கம். வலிமான்றது நீங்க அப்படி செஞ்சுட்டாலே அதுக்கு வேண்டிய செய்யலாம்னு அர்த்தம் இல்லை. குர்ஆன் சொன்ன அடிப்படையில் அது என்ன செய்யணும், இருக்கணும். சரியான வலிமா இப்படித்தான் இருக்கணும். பிள்ளையான வலிமாக்கு பிள்ளையான வலிமா தான். அது வலிமான பேர் வச்சதுனால எதுவும் சரியா போறது இல்லைன்ற ஒரு விளக்கத்தை நம்ம என்றைக்குமே கொடுத்து கொண்டிருக்கணும். இது வலிமாண்ட சொல்லுக்கு விஷயம். இப்ப சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, இப்ப காட்டிலே வலிமா ஃபங்க்ஷன் அப்படின்னு அடிச்சிடுறாங்க. நாங்கெல்லாம் உங்களை வந்து வலிமாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு வலிமாண்டே அடிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை அவன் ஒரு சாப்பாடு தான் கொடுப்படுது, அதாவது மணமகன் தரப்புல அது வலிமாண்டே என்ன செஞ்சிடறாங்க, அடிச்சிடுறாங்க. இது வலிமா சம்பந்தமான ஒரு தவறான விளக்கம். சரியாக நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிற பாட்டிட்டு ஒரு தவறான விளக்கம் இருக்கு. பெண் தரப்பால கொடுத்தா அதுக்கு பேர் வலிமா இல்லை அப்படின்ட்டு. பெண் தரப்பால கொடுத்தா வலிமா இல்லை. அப்ப சரி, இப்போ அரபு உலகத்துல ஒருத்தன் இருக்கிறான், அவ பெண் தரப்பால கல்யாண சாப்பாடு கொடுத்தா அவன் என்ன சொல்லுவான்? அவனு ஏதாவது ஒன்று சொல்லணும் தானே. அது வெறுமனே தாம் அப்படின்னு சொல்லுவானா, இஜ்திமா அல தாம் அப்படின்னு சொல்லுவானா? அப்படி இல்லை. அதுக்கும் வலிமானு தான் சொல்றது. அதுக்கும் வலி. திருமணத்தை ஒட்டி நீங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அதுக்கு பேர் என்ன, வலிமா தான். திருமணத்தை ஒட்டி நீங்க ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, ரெண்டு கூடுமா கூடான்னு ரெண்டா பார்ப்போம். ரெண்டு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, மூணு கொடுத்தாலும் சரி, 7 நாள் என்னது மண் அவுலம அலா மண் அவுலம சபாத் ஐயாம், 7 நாள் வலிமா கொடுத்தவர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு தலைப்பை என்ன செய்யுது இருக்குது. அப்போ 7 நாள் கொடுத்தாலும் சரி, ஒருத்தர் ஊர்ல ஒன்று கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வந்து சரி இங்க உள்ளவங்களுக்கு ஒரு வலிமா கொடுப்போம்னா அதான் அதுக்கு பேரும் என்ன வலிமா. ஊர்ல ஒன்று கொடுத்தாச்சு இதுக்கு வலிமான்னு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றது இல்லை. வலிமான கல்யாணத்தை ஒட்டி நீங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அது அதே தான். அதே போல என்னது தாம் உர்ஸ் என்ற வார்த்தையில் ஹதீஸ்ல என்ன செய்யுது வருது, கல்யாண சாப்பாடு என்று வலிமாக்கு வருது. தாம் உர்ஸ் கல்யாண சாப்பாடு. இன்றைக்கும் உர்ஸ் எடுக்கிறேன்னு ஊர்ல சொல்லுவாங்க. உர்ஸ் எடுக்கிறேன் என்னது விழா எடுக்கிறதுக்கு என்ன உர்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அரூசண்டா மாப்பிள்ளைக்கு என்ன செய்யறது சொல்றது, அரபுல அரூசண்டா மாப்பிள்ளை தான். அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகள் தாம் உர்ஸ் அப்படின்ற பயன்பாடு என்ன செய்யும் அதுல சொல்லப்படும்.
இதை நீங்க அப்ப பாத்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு தாம் உர்ஸ். இப்ப எனவே திருமணத்தை ஒட்டி செய்யப்படுகின்ற எல்லா சாப்பாட்டுக்கும் பேர் வந்து உணவு விருந்துக்கும் பேர் வந்து வலிமா தான். அது பெண் தரப்பால கொடுத்தாலும் வலிமத்துன் நிசா, பெண்கள் கொடுக்கக்கூடிய வலிமா. இது வலிமத்துல்லன, அதாவது ஜௌஜ் அல்லது வலிமத்துல் அரூஸ் அப்படின்னு எல்லா தரப்புல கொடுக்கப்படுறதுக்கு பேரும் வலிமாண்டு பேர் தான். ரெண்டு தடவை கொடுத்தா ரெண்டு வலிமான்னு அர்த்தம். எனவே வலிமா ஒன்று வேறு, அது வேறு. கல்யாண சாப்பாடுக்கு அரபுல சொல்லப்படுறது எல்லாமே என்ன வலிமா அப்படின்னு தான் சொல்லப்படுறது. கல்யாண சாப்பாடு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அடையாளம். அதனால தவறு சரிகளை விஷயங்களை வச்சு அறிந்து கொள்ளணுமே தவிர பெண்கள் தரப்பால கொடுக்கப்படுறது வலிமா இல்லை அப்படின்ற பயன்பாடு வந்து பிழையான ஒரு நடைமுறை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.